அன்பான டிவி நேர்கள் அனைவருக்கும் புளியூர் நாகராஜன் பாடுவின் அன்பு வணக்கங்கள் இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம் இருபத்தைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மாசி மாதம் பதிமூணாம் தேதி முதல் மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை இனி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குண்டான இந்த வார ராசிங்களை பார்க்க இருக்கலாம் மேசராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கபடி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிகவும் சிறப்பாகவே காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வகையை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்தில் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வேலை உத்தியோகம் சொந்த தொழில் வியாபாரம் சம்பந்தமாக திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே கூட சொல்ல இடம் இருக்கிறது மற்றும் இந்த வாரத்தில் சொந்த வீடு நிலம் வாங்குவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவதற்கும் புதியதாக சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது இரண்டாம் தேதி சந்திராசம நாளாகும் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மூன்று நாட்கள் பண வர நாட்கள் ரிஷபராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலங்களில் பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது அதாவது உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் முற்றிலுமாக குணமடைந்து நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் குழப்பமாகவும் மன உளைச்சலாகவும் காணப்பட்டு வந்திருந்த வந்திருந்தவர்கள் இந்த வாரத்திலே நல்ல தெளிவாகவும் மிகவும் சுறுசுறுப்பாகவும் அனைத்து வேலைகளையும் செய்து முடிக்கிறதற்கும் எதிர்பார்க்கிற நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிறது எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இதுவரை வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கிகள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வகையை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் சில நன்மைகள் நடப்பதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் உண்டான வாய்ப்பு காணப்படுகிறது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும் நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளைக் கொண்டு பலன்களை பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்று சொல்ல வேண்டியதாகிறது அதாவது தொட்டது துளங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் இருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியானதுகள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்தில் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் பூர்வீக சொத்து பத்து என்று ஏதாவது தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் சொந்த வீடு நிலம் தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கிறதுக்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேரும் வாரம் இது என்று கூட சொல்லலாம் இருந்தால் இந்த வாரத்தில் பெண்களால் சில பிரச்சனைகள் சிக்கல்கள் தண்ட தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது உஷார் தேவை இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டாம் தேதி இரண்டு நாட்கள் பணம் ஒரு நாட்களாக கடகராசி நேர்களுக்கு இந்த வார கிரக அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாக தான் காணப்பட்டு வரும் வரும்போது தெரியுதுங்க அதாவது எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது தேவையில்லாத அனாவசிய பிரச்சனைகள் வீண் தொந்தரவுகள் வீண் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வேலையிலே உத்தியோகத்தில் தேவையில்லாத இடமாற்றம் ஊர் மாற்றம் வெளியூர் மாற்றம் ஏற்பட்டு குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போகிறது தான் சந்தர்ப்பம் இருக்கிறது மேலும் அரசாங்கத்திலிருந்து சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் சில தொந்தரவுகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கு கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது உஷார் தேவை இருந்தாலும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் திடீர் பிரயாணம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது ஏழு இருவ இருபத்தி ஆறு ஏழு இருபத்தெட்டு மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் சிம்மராசினர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளுடைய பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டும் அதாவது எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி குடும்பத்தில் நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் இடங்களில் இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் இந்த வாரத்தில் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்டச்செலவுகள் செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது இதர சமாச்சாரங்கள் எல்லாமே சாதகமாகவே காணப்பட்டு வரும் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டு மூன்று நாட்கள் பணம் நாட்கள் ஆகும் கன்னிராசி நேர்களுக்கு இந்த வார கிரகங்களில் பார்க்கும்போது ஓரளவுக்கு சுமாராகவே பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளை முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை எதிர்பார்க்குறதற்கும் சொந்த தொழில் வியாபாரம் சிறப்பாக நடந்து நல்ல வருமானம் கூடுதலான வருமானம் வந்து சேருவதற்கும் சொந்த தொழில் சம்பந்தமாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் தொழிலை விருத்தி செய்து கொள்வதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் புதியதாக வண்டி வாகனம் பழைய வண்டியை கொடுத்துவிட்டு புதிய வண்டி வாங்கி மாற்றி கொள்வதற்கும் சந்தர்ப்பம் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் இன்ன நாளே உடல்நிலை தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டி சொல்ல இடம் இருக்கிறது மற்றும் வர வேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது இரண்டாம் தேதி பணம் ஒரு நாளாகும் துளாராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்களை பார்க்கும்போது மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எல்லவும் சந்தேகத்துக்கு இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் நீண்ட நாளை முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்தில் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் கூட வாய்ப்பு இருக்கிறது என்றும் திடீர் பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாடு என்று சென்று வருவதற்கும் அதனால் நன்மை அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் அரசாங்கத்திலிருந்தும் சில சலுகைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது சொந்த வீடு நிலம் போன்ற ஸ்திர சொத்துக்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது பணம் அடுத்த வாரம்தான் தான் ராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம்படி பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளோவா சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்களே எந்த பக்கமாக பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டும் அதாவது நீங்கள் சிவனேனு வீட்டில் இருந்தாலும் கூட சில சிக்கல்கள் வீண் பிரச்சனைகள் வீண் தொந்தரவுகள் வீடு தேடி வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது உஷார் தேவை மேலும் உடல்நலத்திலும் கூட சிறு சிறு தொந்தரவுகள் பிரச்சனைகள் த ஏற்பட்டு குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட உங்களுக்கு மனசுக்கு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சலையும் தரக்கூடியதாகத்தான் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் சில தொந்தரவுகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது இருபத்தி ஐந்தாம் தேதி பணம் ஒரு நாள் ஆகும் தனுசு நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை அப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதிலே எல்லாம் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும் அதாவது தொட்டது தொடங்குறதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றம் அடைவதற்கும் வெற்றி காண்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த வாரத்தில் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் சொந்த வீடு நிலம் தோட்டம் வாங்கி போடுவதற்குடான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் திடீர்னு ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும் மற்றும் வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் அதனாலும் கூட ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி இந்த வாரத்திலே நடந்தேறுவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும் மகர ராசி இந்த வார கிரக நிலவரங்கபடி பார்க்கும்போது ஜென்மராசியிலே செவ்வாய் உச்சமடைந்திருப்பதனால உடன் சன் சுக்கிரன் வீற்றிருப்பதும் இரண்டாம் இடத்திலே சூரியன் புதன் சனி பகவான் மூன்றாம் இட ராகு நாலாம் இடத்திலே குரு பகவான் வீற்றிருப்பதையும் க வைத்து பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது அதாவது முயற்சிக்கிறது எதுவானாலும் முன்னேற்றம் அடைவதற்கும் வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல இடம் இருக்கிறது அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சாதகமாகும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் சொந்த வீடு நிலம் போன்ற சிற சொத்து ஏதாவது வந்து சேருவதற்கும் அல்லது வாங்கி போடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வெளியூர் சென்று சாமி வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரக்கூடிய வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது இருபத்தி ஐந்தாம் தேதி சந்திராட்சம நாளாகும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டு இருபத்தெட்டு ஒன்று ரெண்டு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும் கும்பராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளையும் பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் காணப்பட்டு வரும் போல தான் தெரியுதுங்க அதாவது வீண் அலைச்சல் தெரிச்சல்கள் கூட சற்று கூடுதலாக காணப்பட்டு வருவதற்கும் வீண் பிரச்சனைகள் வீண் தொந்தரவுகள் வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் வர வேண்டியது எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கை கட்டினது வாய்க்கட்டிலையாங்கிற மாதிரி போகிறதுக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் சில தொந்தரவுகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும் மேலும் இந்த வாரத்தில் வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதுக்கும் தேவையில்லாத பிரயாணம் ஏற்பட்டு தண்ட செலவுகள் ஏற்படுவதற்கும் அரசியல் அரசாங்கத்தில் இருந்து கூட சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும் மேலும் குடும்பத்திலே குழப்பமாகவும் மன சஞ்சலமாகவும் காணப்பட்டு தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது இருபத்தி ஆறு இருபத்தேழு இருபத்தி எட்டு மூன்று நாட்கள் சந்திராசம நாட்களாகும் மெளனத்தை கடைபிடிவது தானச்சிறந்தது ரெண்டாம் தேதி பணம் ஒரு நாள் ஆகும் மீனராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பான வாரமாகவே காணப்பட்டு வருவதிலே எல்லும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும் அதாவது எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பாராதது கூட சிலது கைக்கு வந்து மகிழ்ச்சி அடைவதற்கும் நீண்ட நாளே முயற்சி முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது மேலும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் அவசர அவசிய பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது இருபத்தெட்டு ஒன்று ரெண்டு மூன்று நாட்கள் சந்திராசம நாட்கள் ஆகும் இருபத்தி ஐந்தாம் தேதி பணம் ஒரு நாள் ஆகும் இத்துடன் இந்த வாரம் ராஜபலனை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறது புலியூர் நாகராஜன் பாலு நன்றி வணக்கம்